Hi friends, welcome back to my channel Awesome Aroma. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புது வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
என்ன பாட்டு?
நேற்றுக்கு காசிமேடு போயிருந்தோம், மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. நாங்கள் அங்கே போயிட்டு என்னென்ன மீன் வாங்கினோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்த்துலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி Awesome Aroma சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். நான் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா Friday, சரி ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணிட்டு போனேன். அது ரொம்பவே தப்பாயிடுச்சு. நான் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா போட்லாம் ரொம்ப உள்ளே போகல, மழை வேறு.
ஆ
ஸோ அதனால் போட்டு எதுவும் ரொம்ப உள்ளே போகல.
ஆஹா, ஒரு ரவுண்ட் அடிச்சிடும். இப்படியே வாங்கிடுவோமா?
போன 1-2 போட்லேயும் பார்த்திங்கன்னா மத்தி, கவலை, நண்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. மார்க்கெட்டே பார்த்திங்கனாலே எம்டியாக தான் இருக்கும்.
நண்டு இறால் நல்லா இருக்குல்ல?
உள் சைட்லாம் ஒன்றுமே கடையே கிடையாது. இந்த பீச் சைடு கொஞ்சமாக கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் மட்டும்தான் இருந்துச்சு மீன்லாம். சரி ஓகே அப்படின்ட்டு அதில் இருக்கிற மீன்லாம் கொஞ்சம் நல்ல மீனாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். நான் இதில் வந்து காணாங்கத்தை, வாழை மீன், நண்டு, நாக்கு மீன் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். இதோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும், பாருங்கள் கண்டினியூஸாக.
ஏழை எடுக்கிறத இப்போ வீடியோ எடுப்போம்.
350, 350, 350, 350, 350, 350 கொடுப்பா.
ஏய், அவ்வளோ மீனுமா 350 ரூபா? ஓ, என்ன இருக்குன்னே தெரியல உள்ள.
1400.
சங்கரா மீன் அது எவ்வளோ இருக்கு? நல்லா இருக்குல்ல? குடிங்க.
அன்னைக்கு சேர் எடுத்தா பாரு, அந்த வடை கொடுக்கவே இல்லையா?
அது சைஸ் ஓகேல?
அவ சேர் சேர் உக்கா எங்க இருக்குதுயா?
சங்கரா மீன் எவ்வளவு?
அம்மாக்கு ஒரு 500
500 ரூபாயா?
புது மீன் எவ்வளோ கேட்குறேன்? ஃப்ரெஷ்ஷான மீன் இப்போ தான் வாங்கி வந்து வச்சிருக்கேன்.
ஆ, எங்க?
எல்லாம் இது வரி நண்டுமா? இந்த நண்டு கிடையாது, இதோட ஒஸ்தி நண்டு. அதை தான் பார்த்து பார்த்து கேட்குறாங்க, இந்த கலர் வேணும், இந்த கலர்.
அது எவ்வளோ? நல்லா இருக்குங்களா?
இப்போ தனமாக வாங்கி வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறேன். முட்டை நண்டாச்சே, நல்லா இருக்கான்னு கேட்குறேன். அவ்வளோ முட்டை நண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே முட்டை நண்டு வா, எல்லாமே.
கொஞ்சம் பெருசாவே கொடுங்க. இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கு.
அதுதான் அதை அப்படியே வச்சு கட்டி தரேன்.
இதெல்லாம் சின்னதா இருக்கு.
அது சின்னதாக இருந்தால் பெருசாக வைக்கதான் அதுக்கு ஒரு விலை வரும். அதுக்கு ஒரு விலை வரும். அதுக்கு தான் சொல்கிறேன்.
எவ்வளவு இது?
400.
இதுவுமே 400 ரூபாயா?
அது 600 ரூபாய் சொன்னது 500 ரூபா போடுறோம். இது இவ்வளோ நண்டு வச்சோம்மா, ஒரு நண்டு மிஸ்டேக் இருக்காதும்மா. உடச்சிட்டு வந்து எனக்கு காசு கொடுமா. நீ உடச்சிட்டு வந்தா காசு கொடு.
அதுக்கெல்லாம் இல்ல, ரேட்டு அதிகமா இருக்கு.
இது ரேட்டு அதிகமா. முட்டை நண்டா நல்ல நண்டா கேட்குற. சொல்ல சோட இல்லாத நாங்கள் ஒரு சொல்ல இருந்தாலும் 500 500 500 500. ஏ பட்டா பட்டா வாழை. 500 500 500 500 500 500 500. ஏ காசு மூட்டை 500.
காணாங்கத்து இல்ல, கிழங்கா இல்ல.
நீ என்னம்மா காணாங்க?
ஒரு
ஆமா, யாரால அங்க பேரோடியா யாரா எடுத்துனீங்களா? சின்னது அப்படியே 300 ரூபா கொடுமா. 300 ரூபா
350 ரூபா போட 300 ரூபா கொடுங்க, சரியாயிடும்.
போடவா?
2000 ரூபா போடுவோம்.
கேப்பாரு.
சொல்லுமா, 2000 ரூபா போடுவோம்.
இன்னும் கொஞ்சம் அள்ளி வைங்க, ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஏம்மா விலைப்பா, கோயில் போடுகிறாள்ல,
இந்தா இந்தா இந்தா.
கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி சொல்லுங்க என்னன்ட்டு.
300 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
இவ்வளோ இடம் வாரி போட்டல,
3000 ஏன்னா 3000
அதான்
400 ரூபா போட்டேன்.
கூட
இறா 400 ரூபா போட்டேன் இறா.
சொல்லுங்க.
மேலே சொல்ல முடியாது.
சின்னரா அது தானே?
இது எத்துக்க கூறு 500 ரூபா.
பெருசு வேணாம்.
நல்லா சேரா ருசியா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதனால தான் அந்த ரேட்டு. ரேட் இதுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஏம்மா ஒன்றும் இல்லை தாய், கோயில் போட்டு குழம்பு வருது.
இல்லைக்கா.
300 ரூபாய்க்கு தராது, கொடுக்காதுங்க.
ஆ,
தரல இன்னொரு கவர் வருமா? ரெண்டு கவரில்
அக்கா கொஞ்சம் ரேட் மட்டும் கம்மி பண்ணுங்கக்கா.
அம்மா, இதுக்கு மேலே கம்மி பண்ணக்கூடாது தாயி.
உங்களுக்கு யாரா வேணும் லாரி போட்டு
கம்மி பண்ணவே இல்லையே நீங்க.
பாருங்க, எவ்வளோ 10,000 20,000 செலவு பண்ணுறீங்க, வயிற்றுக்கு துங்க.
10,000 20,000 செலவு பண்றோமா?
இதுக்கு நியாயமாக கொடுக்குறேன். 500 ரூபா இது 300 ரூபா கொடுத்துட்டு
இது பட்ஜெட் ஃபேமிலியா இருந்தா.
மீனுங்க படல இருந்தா
இல்ல இல்ல வேணாக்கா.
மீன்லாம் செம ரேட்டு. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அடுத்த தடவை வந்தா கூட கம்மி பண்ணி தரேன்.
ரேட்டுன்றா நான் எப்படியா உங்களுக்கு ஏமாத்தி வரேன். மீன் கம்மியாக அதிகமாக படுது பாரு.
இந்தாங்க.
அந்த நேரத்தில் அது வந்து 200 ரூபா கூட போடுவோம். 300 ரூபா போட்ட அவன்.
மீன் நிறைய இருந்தா அது 150 ரூபாய் தான்.
அதான் இப்படி சொல்றீங்களே.
1500 ரூபாய் கொஞ்சம் தான். இந்த பாருங்க.
எவ்வளவு காணாங்கத்த? 300 ரூபாயா?
ரெண்டு கூறு தான் இருக்குது, அதுவும் வேற மீனே இல்லை.
பாப்பா.
வேற இல்லையா? அங்க பாருங்க, அதுல 4 மீன் இருக்கா?
ம், அது காணாங்கழுத்து.
அதெல்லாம் செட்டு மீன், இதெல்லாம் இப்போ வந்த மீன்.
மட்டும் எடுத்து வைங்க. இதோ இது இந்த மாதிரி.
அம்மா இந்த மீனே நல்லா இருக்கும்மா. இது என்னம்மா இந்த மீனுக்கு உயிரோட மீன்.
அது காணா, அது கண்ணு பெருசா இருந்தா காணாங்கழுத்து இல்லைன்னு
ஆ
அது ஓகே.
தானே சொல்லுவாங்க.
இது கண்ணு பெருசா இருக்கே.
கண்ணு சாப்பிட்ற டேஸ்ட் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா.
என்ன ஒரு வகையில இந்த இதுல பாருங்க, இது என்னது?
இதா இருக்கு.
இந்த கண்ணு பெருசா இருக்கு, இது சின்னதா இருக்குது. சங்கரா ஒண்ணுதானே?
இல்ல, இது வேற ஏதோ ஃபிஷ் தான் சொல்லுவாங்க.
மாத்திலாம் கொடுக்க மாட்டோம். நீ தோல் பாரிய, காணாங்கழுத்து, கொமர் பாரி, இது அப்படிலாம் மாத்திலாம் கொடுக்க மாட்டோம். மீன்னா மீன்.
இதுதான்.
இது எப்படி இருக்குது? அந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்கு வித்தியாசம் தெரியும். ஆனா சங்கரா சரிங்களா? அது மாரிதான் என்னம்மா எல்லா பையன் இருக்குதுயா.
செல்லில் பணம் அனுப்பலாமா? செல்லில் ஜிபே வச்சுருக்கீங்களா?
பையன் இல்லாத இருந்தா நாங்க
எல்லா பையும் வச்சுருக்கீங்களா?
எல்லா பையன்.
வியாபாரமே பண்ண முடியல தெரியுமா? எவ்வளவு கஸ்டமர் எங்களை விட்டுட்டு போறாங்க தெரியுமா? இதுக்குன்னே நாங்க போய்
ஏதோ கிழங்கா இருக்குது, அந்த கிழங்கா தான் சொன்னா அது இல்லையா?
இது இல்ல வெள்ளைக்கிழங்கா நான் கேட்டது.
இந்த கிழங்கா இல்லையா? கிழங்கான்றது வேற. நீங்க தான் இந்த கிழங்கா கிழங்கான்றீங்க.
நெத்திலி மாரி வெள்ளையா இருக்கும்.
ஆமா போடவா?
அதுதான் அவங்க கேட்குறாங்க. அந்த மீன் தான் பார்க்க வந்தோம்.
ஏ, பெரிய இதே வாங்க.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
இதோ இது மாதிரி அதான் இதே வைங்க.
இது மாதிரி
அதே மாரி இந்த 4 தான் இருக்குது. நான் தான் சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் அதை தான்
சார், அந்த நாலு மட்டும்
அந்த 4 மீன் என்ன எவ்வளோன்னு சொல்லுங்க.
நாளைக்கு மட்டும் ரேட்டை சொல்லுங்க.
4 மீன் 200 ரூபா கொடுங்க. 6 மீன் 300 ரூபா சொல்றேனே. அப்ப ஏன் அதிசயம் ஆகல?
அப்பயும் ஷாக் தான். ஆனா நீங்க
காணாங்கத்த மீனை நீங்க 300 ரூபாய் சொல்றீங்களே,
ஆமா, காணாங்கழுத்த மீன் இன்னைக்கு கிடைக்குதா பாருங்க. இன்ன ஆமா, என்ன காணாங்கழுத்த மீன் 100 ரூபா கூட வாங்கின்னு போயிருப்பீங்க.
இன்னைக்கு கிடைக்கல.
என்ன எல்லா நாளும் ஒரே நாளுன்னு நினைச்சுக்காதீங்க. தீபாவளி, பொங்கல் எல்லாமே வருது. பத்தா
இருங்க பார்த்துட்டு வரோம்.
அதுக்குள்ள மீன் காலி.
இதே நீ எடுத்துன்னு போலாம், நல்லா இருக்கும். டேஸ்ட் பாரு. நான் என்ன நல்லா இல்லாத மீனா கொடுக்க போறேன்?
இது எப்படி இருக்குன்னு தெரியலையே.
நல்லா எந்த மீனா இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்தா. இப்போ பெலாச்சியே தூக்கி கீழே போட்டுன்னு இருந்தாங்க.
ஏ, நாலு மட்டும் வாங்குங்க.
அதே தோல் உரிச்சு இப்போ விற்கிறாங்க ஹோட்டலுக்கெல்லாம்.
கம்மி ரேட் தானே, நாலு மட்டும் வாங்குங்க.
அதான் ஓடுது.
அதான்.
எல்லாம் வாங்க வேண்டாம்,
ஆ
அது அப்படியே 300 200 கொடுத்தா.
நாலு மட்டும் வாங்குங்க.
200 ரூபானா அதிகமா இருக்கே.
என்னக்கா எல்லாத்தையும் எடுத்து வந்தா எல்லாத்தையும் எடுத்து.
என்னதான் வாங்க போகிறான்?
சீலா மீன் எவ்வளோக்கா?
எவ்வளோ தரீங்க கேளுங்க.
300 ரூபாய்க்கு போடுங்களா?
450 ரூபாய் எல்லாமே. 700 ரூபாய் போடும். 2200 ரூபாய் சரியா?
சீலா நல்லா இருக்கு. ஆனால் 500 ரூவா 450 ரூபா சொல்லுங்க.
நல்லா இருக்குப்பா மீன். நல்லா எடுத்து கொடுக்குறல உள்ள இருந்து. நல்லா இருந்தாலும் தானே எடுத்து கொடுக்குறேன். 2200 ரூபா கொடு, 1800 ரூபா கொடு, நியாயமா கேளுங்க தரேன். இந்தா, எது வேணா எடுத்துக்கோ.
கண்ணுனா ஒரே மாதிரி இருக்கா? எல்லாம் ஒரே கண்ணு.
250 ரூபா போடுறேன்.
200 ரூபாய் கொடுங்க. 200 ரூபா கொடுங்கக்கா. 1 2 3 4 1 2 3 4 5 இருக்கு.
குறுக்குறா ரெண்டு குறுக்கு ரெண்டு குறுக்குறாயா?
ஆ, ஒரு கூட போதும்.
இந்த
ஒரு மீன் எக்ஸ்ட்ரா போடுங்க. அதில் 5 வச்சிருக்கீங்க.
எல்லாமே 5 5 தான்.
அது நான்
அக்கா சரியில்லை மீன். இதை பாருங்க, உள்ள ஒண்ணு மீன் பார்த்து வாங்குங்க.
ஆ ஏதோ கடி. ஆ ஓகே. 200 ரூபா.
க்ளீன் பண்ண
இல்லை, க்ளீன் பண்ண வேணாம்க்கா.
வள்ளியா, ஒரு பாக்கெட்டு கொடு, ஒரு பாக்கெட்டு கொடு, ஒரு 4 கவர் கொடு.
வறுத்து நல்லா இருக்கும். ஆனால் இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் இப்போ டாஸ்க்கு.
தெரியுமா தெரியாது. இங்க பாருங்க, மாமியார் இருந்த வரையும் சரி, உங்க மாமியார் இல்ல, தேவையில்லாம வாங்கிக்கிட்டு
தெரியாது.
ஆமா, இப்பதான் யூடியூப் பார்த்தாவே எல்லாம் சின்ன சின்னதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சு.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் என்ன குழந்தை மாரி சொல்றீங்களா?
எல்லாம் போன் தான்.
புதுசா சொல்றீங்க நீங்க.
யூடியூப் கேட்டு எங்கள்கிட்ட கேட்டு தான் போனோம்.
இருக்கு, கேட்டுட்டு தான் போகணும். அவங்க தான் தரமாட்டேன்னாங்களே காணாங்கழுத்த. ஐயோ,
ஐயோ இல்லக்கா, அவ்வளோ
இல்ல முதலே சொல்லிக்கல, வாங்கினா தரேன்.
அவங்க செல்லு பார்த்தா ஆஞ்சிடுறாங்க.
ஏய்,
அதெல்லாம் கழுவோம், அதெல்லாம்
மீன்லாம் கழுவிடுவான். நான் திருவள்ளூர் போனான். அங்கேருந்து நான் ஐஸ் பாக்ஸ் இருக்கு, ஐஸ் பாக்ஸ் போட்டு
அவங்க கொடுக்கவே இல்லை அக்கா. ரெண்டு சும்மா
ரெண்டு மீன் போடுங்களேன்.
ரெண்டு மீன் நாங்க நீ என்ன சட்டியில போட்டா?
ரெண்டும் போடாதீங்க, அதுக்குன்னு குழம்புல போடுவேன். காரப்பொடி குழம்புல போட்டா நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான்.
பார்த்து பார்த்து, வெயிட் இங்க அதிகமா இருக்கு. ஆ.
வேற நண்டுலாம் பெருசு பெருசா இருக்குது.
நான் வாங்கியாச்சுக்கா.
நீங்க கழுவி
வாங்கியாச்சு.
இதை போய் க்ளீன் பண்றது எனக்கு இன்னைக்கு ஃபுல்லா ஆயிடும்.
திட்டிடுவோம்.
ஒரு நாள் ஃபுல்லா க்ளீன் பண்ண.
ஒரு நாள் ஃபுல்லா அதோட
இல்ல இல்ல.
ரேட் நம்பர்
ஐயோ இல்லக்கா, கட் பண்ணா வீணா போயிடும் அப்புறம்.
சுத்தமா காசு இல்லை.
1000 ரூபா சொன்னேன், 1000 ரூபா வாங்கி.
ஜிபே.
நம்பர் சொல்லுங்க.
86 81.
யாரு?